Subscribe to my channel. Press this bell icon.
தம்பி வணக்கம் தம்பி.
அண்ணா வணக்கங்கண்ணா, வாழ்க வளமுடன்ண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
ஆனால் நம்ம ஷாப் நேம் வந்து தனலட்சுமி டெக்ஸுங்கண்ணா. நம்ம ஷாப் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈரோடுங்கண்ணா. ஈரோடு பெரிய மாரியம்மன் கோவில், பெரிய மாரியம்மன் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் காமராஜர் ஸ்ட்ரீட்டில் நடந்து வர தூரத்தில் நம்ம ஷாப் வந்து லொக்கேட்டாக இருக்குங்கண்ணா.
மிக பிரம்மாண்டமா
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து லொக்கேட்டாக இருக்குங்கண்ணா. மிக பிரம்மாண்டமாக லொக்கேட்டாக இருக்குங்கண்ணா. இது வந்து கடை இல்லைங்கண்ணா, கடல்ண்ணா.
பா ஃபுல்லாக இறக்கிட்டீங்களா கலெக்ஷன்?
ஆமாங்கண்ணா, இந்த வருஷம் வந்து ஃபுல்லாக இறக்கிட்டோம்னா தீபாவளியே நாம தாங்கண்ணா.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக தீபாவளி நாம தாங்கண்ணா இந்த வாட்டி.
அப்போனா ஸ்டார்டிங் ரேட்லாம்
ஆனால் ஸ்டார்டிங் ரேட்டு ஐம்பத்தஞ்சு ரூபாலேருந்து தரோங்கண்ணா நம்ம.
ஐம்பது ரூபாய்க்கு சேலையா?
ஆமாங்கண்ணா, ஐம்பத்தஞ்சு ரூபாலேருந்து சேரீ தரோங்கண்ணா நம்ம இந்த வாட்டி.
ஓ அம் ஓ பத்து பத்து ரூபா டிஃப்ரெண்ட் நிறைய இருக்கு.
கண்டிப்பாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சேரீ மட்டும் தான் இருக்குங்களா, வேறு என்னென்ன இருக்கு?
ஆனால் நிறைய இருக்குங்கண்ணா. சாரி, இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு, ஷர்ட்டு, வேஷ்டி, ஷர்ட்டு இதெல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா.
ஏ டு ஜெட் எல்லாம் மொத்த விலைக்கே
ஆமாங்கண்ணா, ஏ டு செட் எல்லாமே இருக்குங்கண்ணா நம்மக்கிட்ட. வியாபாரத்துக்கு மொத்த தேவையான ஐட்டம் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா.
நம்ம தனலட்சுமி டெக்ஸ்.
ஆமாங்கண்ணா, நம்ம தனலட்சுமி டெக்ஸ்லேயே இருக்குங்கண்ணா.
சூப்பருங்க. நம்மகிட்ட மினிமம் பில் எவ்வளோப்பா?
ஆனால் மினிமம் பில் வந்து மூணாயிரத்தி ஐநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா நம்மக்கிட்ட.
சூப்பர்ப்பா. தீபாவளி வரப்போது கஸ்டமருக்கு ஆஃபர் போட்டிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா, நிறைய ஆஃபர் போட்டிருக்கோங்கண்ணா இந்த வாட்டி நம்ம தீபாவளிக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கடைசியில் வந்து ஆஃபர் கண்டிப்பாக சொல்கிறேங்கண்ணா.
சூப்பர்ப்பா. கலெக்ஷன் பார்த்துடலாமா?
கண்டிப்பாக பார்த்துடலாங்கண்ணா. ஆனால் ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பெஸ்ட்டு கலெக்ஷன்ண்ணா.
சூப்பருங்க.
ஃபஸ்ட்டு கலெக்ஷனே வந்து பூனம் சரிண்ணா.
பூனம் சேலை சூப்பர், அட்டகாசமாக இருக்குங்க டிசைன்லாம்.
ஆமாங்கண்ணா, பூனம் சரிண்ணா. ஏ பாருங்கண்ணா. ஆமாங்கண்ணா, அட்டகாசமாக இருக்குங்கண்ணா, சூப்பராக இருக்கும்.
பூனம் சேலை ரேட் எவ்வளோ தம்பி?
ஆனால் பூனம் சாரி வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஆமாங்கண்ணா,
பூனம் சேலை ஐம்பத்தஞ்சு என்ன கெட்டு போச்சு, பரவாயில்லப்பா.
சூப்பராக இருக்குங்கண்ணா. ஏ பாருங்க.
இப்போ நிறைய பேர் இந்த கட்டில் கடை வியாபாரிங்க ரோட்டில் வியாபாரம் போடுவாங்க,
ஆமாங்கண்ணா, எல்லாத்துக்குமே இது வந்து வியாபாரத்துக்கு நல்ல ஒரு இதுங்கண்ணா.
ஆம்னி வேனில் போட்டு விற்பாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
சூப்பர், எல்லாத்துக்கும் நல்ல வாய்ப்பு.
ஆமாங்கண்ணா, சூப்பரான வாய்ப்பு இது.
பா கொண்டு போனால் நூறு கிலோ லாபம் தானே, டபுள் தானே.
கண்டிப்பாக. ஆமாங்கண்ணா, நூறுரூபாய்க்கு விற்கலாம், நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம்.
சூப்பர்ப்பா. இதெல்லாம் தீபாவளி சரவடி ஆஃபர்.
நான் சரவடி ஆஃபர், எல்லா ஆஃபரும் இதுக்கப்புறம் நாம தாங்கண்ணா.
அப்பா அட்டகாசமாக இருக்கு பாரு, அள்ளிக்கலாம்பா.
தனலட்சுமி டெக்ஸில் மட்டும்தான். ஆமாங்கண்ணா. பாருங்கண்ணா சாரியா.
வெறும் ஐம்பத்தஞ்சு,
ஆமாங்கண்ணா, ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வேணா நான் மோசம் இது.
அருமையாக இருக்கு பாருங்க.
பாருங்க சரியா.
ஆனால் நேரில் வந்து பெஸ்ட்டு கிஃப்ட் கொடுக்க ஒரு ஐயாயிரம் சேலை பத்தாயிரம் சேலை எவ்வளோ ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆமாங்கண்ணா, நேரில் வரணும். ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா, எவ்வளோ வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேப்பா, நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் பார்க்கலாங்கண்ணா.
ஓகே,
ஆனால் அடுத்துங்கண்ணா, ஆனால் அது வந்து சாஃப்ட் போனோங்கண்ணா. நம்ம தனலட்சுமி டெக்ஸில் வந்து யாருக்குமே வந்து ஒரு கெட்டது நினைக்க மாட்டோங்கண்ணா.
அருமையாக இருக்கு.
எல்லாத்துக்கும் நல்ல பொருளாக தான் கொடுப்போம் நம்ம கண்டிப்பாக.
ரேட்டு சீப்பாக கொடுக்குறீங்க.
ஆமாம், ரேட் சீப்பாக கொடுக்குறோங்கண்ணா. இதோட ரேட்டு வந்துங்கண்ணா அறுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
ஓகே, அறுபத்தஞ்சு ரூபா
ஆமாங்கண்ணா, அறுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா இதோட ரேட்டு. போனால் கண்டிப்பாக இரநூறுவாய்க்கு விற்கலாங்கண்ணா.
நல்ல லாபம் இருக்கு.
நல்ல லாபம் இருக்குங்கண்ணா வியாபாரிகளுக்கு. வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்குங்கண்ணா அது.
அல் வந்து அள்ளிட்டு போகலாம்,
ஆமாங்கண்ணா, அள்ளிட்டு போகலாம், கிள்ளிட்டு போக மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து அள்ளிட்டு தான் போவாங்க நம்ம தனலட்சுமி டெக்ஸில்.
எங்கும் கிடைக்காத ரேட்டு
ஆமாண்ணா, எங்கேயுமே கிடைக்காதுங்கண்ணா அந்த ரேட்டு.
நம்ம தனலட்சுமி டெக்ஸ் தான்.
நம்ம தனலட்சுமி டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும்.
ஒரு வியாபாரம் சொல்லி கொடுத்துருவீங்களா எப்படி விற்கிறது?
கண்டிப்பாங்கண்ணா, எல்லாத்துக்குமே தெளிவாக வந்து அவங்களுக்கு தெரியல இதை இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நாங்கள் வந்து சொல்லி கொடுப்போங்க. இந்த வந்து இந்த இந்த சாரியை வந்து இந்த ரேட்டுக்கு நாங்கள் இங்கே வந்து வீங்க அப்படின்னு நாங்கள் வந்து பொறுமையாக உட்காந்து அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்போங்கண்ணா. கண்டிப்பாக
தீபாவளி கலெக்ஷன் எடுக்கணும், தனலட்சுமி டெக்ஸ் வரலாம்.
கண்டிப்பாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. வந்து பூனம்ண்ணா.
ஓகேப்பா,
ஏ பாருங்கண்ணா, பூனம் இதெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்கண்ணா.
அட்டகாசங்களே, சூப்பர் தம்பி.
பூனம் சாரிங்கண்ணா.
புது மாடலில்
ஆமாங்கண்ணா, புது மாடலில் பூனம் சாரிங்கண்ணா. தீபாவளிக்கோசரமே வந்து இறக்கியிருக்கோங்கண்ணா தனலட்சுமி டெக்ஸில்.
இந்த தீபாவளி ட்ரெண்டிங்.
ஆமாங்கண்ணா.
சூப்பர்ப்பா.
புது மாடல்னா அருமையாக இருக்குங்கண்ணா சாரீஸ் எல்லாமே.
சில கிராண்டாக இருக்கு, அருமையாக இருக்கு பாருங்க. ஓகே, இந்த சேலை ரேட் எவ்வளோ தம்பி வரும்?
ஆனால் இந்த சாரீ வந்து எழுபத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
வெறும் எழுபத்தஞ்சா?
ஆமாங்கண்ணா, வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம தனலட்சுமி டெக்ஸில் மட்டும்தாங்கண்ணா கொடுக்க முடியும். வேற எங்கேயுமே கொடுக்க முடியாது. ஈரோடு ஃபுல்லாக நீங்கள் ஏறி இறங்கினாலும் கிடைக்கவே கிடைக்காது. எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஓப்பன் சேலஞ்சு கொடுக்குறேண்ணா.
ஓப்பன் சேலஞ்சு. சூப்பர் தம்பி.
எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த சாரியை வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த சாரி நான் சும்மா தரேன்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், தனலட்சுமி டெக்ஸில் மட்டும்தான் வந்து கிடைக்குமே தவிர வேற எங்கேயுமே கிடைக்காது அது.
நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க கிளாத்து.
ஆமாங்கண்ணா, சாஃப்டாக தாங்கண்ணா இருக்கும்.
சாஃப்ட் கிளாத்தில் அருமையாக இருக்கு.
ஆமாங்கண்ணா, சாஃப்ட் கிளாத் தாங்கண்ணா இது. இங்கே பாருங்கண்ணா, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு மோசமே கிடையாதுங்கண்ணா. எடுத்துட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக இரநூத்தம்பது ரூபாய்க்கு வியாபாரிங்க விற்கலாம்.
வியாபாரிக்கு நல்ல வாய்ப்பா.
ஆமாங்கண்ணா, சூப்பரான வாய்ப்பு நம்ம தனலட்சுமி டெக்ஸில் மட்டும்தான் வந்து அமைச்சு கொடுக்குறோம். வேற எந்த கடையிலுமே கிடைக்கவே கிடைக்காது.
இந்த தி தீபாவளிக்கு கலெக்ஷன் எடுக்கணுமா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா, யோசிக்கவே வேணாம்.
உடனே புறப்பட்டு வந்துடலாம்.
வீடியோ பார்த்த உடனே புறப்பட்டு வந்துடலாம்.
ஈரோடு வந்துட்டு ஒரு கால் பண்ணால் போதும்.
வீடியோட வந்துட்டு கால் பண்ணா போதில் விட்டு கூட்டிட்டு வந்துருவோம் கஸ்டமரை.
சப்போஸ் வர பண்ணலாம் கொரியர் இருக்கு ஒரு
ஆமாங்கண்ணா, கொரியர் இருக்கு. மினிமம் ஆர்டர் வந்து மூணாயிரத்தி ஐநூறுவாய்க்கு பண்ணணுங்கண்ணா நம்ம கிட்ட.
ஓகேப்பா, நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா.
ஓகே, சூப்பருங்க.
நெக்ஸ்ட் வந்து கிறிஸ்டல் பூனோங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா, கிறிஸ்டல் பூனம்.
இப்போ புது மாடலில்,
நெக்ஸ்ட் ஆமாங்கண்ணா, புது மாடல்ல இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம தனலட்சுமி டெக்ஸ்ல மட்டும்தான் வந்து இறக்கி இருக்கிறோம். யாருமே வந்து கொடுக்க முடியாத ரேட்டுக்கு நாம மட்டும்தாங்கண்ணா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ட்ரெண்டிங் மாடலில்
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா, இந்த மாதிரி யாருமே வந்து கொடுக்கவே முடியாது. குழு குழு போனோம் இந்த ரேட்டுக்கு.
ஓ குழு குழு போன கிறிஸ்டல் மாடல்.
நான் கொடுக்க ரெண்டு ரேட்டுக்கு தனலட்சுமி டெக்ஸ்ல கொடுக்குற ரேட்டுக்கு யாருனாலையுமே கொடுக்கவே முடியாது. இதுவும் வந்து ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்குறேண்ணா.
சூப்பர் தம்பி. அது ரேட் எவ்வளோ வருங்க?
சாரி பாருங்க. ஆனால் அந்த சாரி வந்து ரேட்டு வந்து வெறும் எண்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
எண்பத்தஞ்சா?
ஆமாங்கண்ணா, வெறும் எண்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா, சாரி பாருங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா, சூப்பராக இருக்கும்.
அருமையாக இருக்கு, அட்டகாசமாக நல்ல ரேட்டு விற்கலாம்பா.
சூப்பராக விற்கலாங்கண்ணா, நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். எடுத்துட்டு போனால் வந்து நஷ்டமே கிடையவே கிடையாது. நான் அடிச்சு சொல்லுவேன், நஷ்டமே கிடையவே கிடையாது.
லாபம் தான்,
தனலட்சுமி டெக்ஸ்ல வந்து எடுத்துட்டு போனாங்கன்னா வியாபாரிகளுக்கு நஷ்டமே கிடையவே கிடையாது.
என்னைக்கு லாபம் தான்.
ஆமா, என்னைக்கும் லாபம் தான். இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு வித்தா கூட லாபம் தான். எண்பத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
சூப்பர் தம்பி. நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. அடுத்து வந்து ஆப்பிள் பூனோண்ணா.
ஆப்பிள் போனோம்.
ஆமாங்கண்ணா, ஆப்பிள் பூனம். இங்க பாருங்கண்ணா, ஆப்பிள் பூனம் வெறும் நூறுரூவா மட்டும்தாண்ணா.
சூப்பராக இருக்குங்களே. வெறும் நூறா?
ஆமாங்கண்ணா, வெறும் நூறுரூவா மட்டும்தாங்கண்ணா.
Challenging price,
ஆமாங்கண்ணா, சேலஞ்சிங் ப்ரைஸ். இந்த ப்ரைஸுக்கு யாருனாலையுமே கொடுக்கவே முடியவே முடியாது. நம்ம தனலட்சுமி டெக்ஸ்னால் மட்டும்தான் கொடுக்க முடியும்.
open challenge,
open challenge அடிச்சு சொல்லுவேன்.
தீபாவளி அதிரடி ஆஃபர், தீபாவளி சரவடி ஆஃபர்.
ஆமா, ஆஃபர் தான். இங்க பாருங்க. ஆமாண்ணா, சரவெடி ஆஃபர் நூறு ரூபாய் மட்டும்தான்.
ஆப்பிள் போனால் நூறுரூவாய்க்கு
ஆமாண்ணா, ஆப்பிள் போனால் வெறும் நூறு ரூபாய் மட்டும்தான்.
கொண்டு போனால் நல்ல ரேட்டு விற்கலாம்பா.
சூப்பரான விலைக்கு விற்கலாம். டபுள் தான், டபுள் தான் எல்லாமே.
ஓகே ஓகேப்பா, நெக்ஸ்ட் போகலாமா?
ஓகேங்கண்ணா, நெக்ஸ்ட் போலாண்ணா.
ஓகே,
ஆனா நெக்ஸ்ட் வந்துங்கண்ணா கிரேப்ஸுங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா, கிரேப் சில்க்ஸுங்கண்ணா.
கிரேப் சூப்பருங்க.
கிரேப் சில்க்ஸுங்கண்ணா வெறும் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்கண்ணா. யாருனாலையுமே வந்து கொடுக்க முடியாதுங்கண்ணா.
இது ஆஃபர் ப்ரைஸு.
ஆமாண்ணா, இதுவும் வந்து ஆஃபர் ப்ரைஸ் தாங்கண்ணா.
சூப்பர் தம்பி.
நேரில் வந்து கஸ்டமர்ஸ் வந்து நேரில் வந்து எடுக்கணும்னா கண்டிப்பா.
ஒரு துணி தொட்டு பார்த்து எடுக்கணும்,
ஆமாங்கண்ணா, கண்டிப்பா தொட்டு பார்த்து எடுத்தாதாங்க நான் வந்து அதோட ஃபீல்னஸ் தெரியும்.
அவங்க கூட விற்க முடியும் சௌரியமா.
ஆமாங்கண்ணா, அவங்க சும்மா அல்வா துண்டு மாதிரி இருக்குதுங்கண்ணா சாரி அப்படியே.
அருமையாக இருக்கு தம்பி. பா கிரேப் சில்க்கு
ஆமாங்கண்ணா, நம்ம தனலட்சுமி டெக்ஸில் மட்டும்தாங்கண்ணா கிடைக்கும், வேற எங்கேயும் கிடைக்கவே கிடைக்காது.
cheap and best, வந்து அள்ளிக்கலாம்பா.
cheap and பெஸ்ட்ல கிடைக்குங்கண்ணா. சரவடி ஆஃபரு, தீபாவளி ஆஃபரு எல்லாமே நாம தான் இதுக்கப்புறம். தனலட்சுமி டெக்ஸ் மட்டும்தான் ஈரோடுனாவே.
ஒரு அல்ல அல் ஒரு அல்ல அள்ளிக்கலாம்.
ஆமாங்கண்ணா, அல்ல அள்ளிக்கலாம், கில்லெல்லாம் வர முடியாது, அல்ல அள்ளிக்கலாங்கண்ணா.
சூப்பர். ஓகேப்பா. நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் போலாங்கண்ணா.
ஆ நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட்டுங்கண்ணா, அண்ணா இது வந்து இது பேர் வந்து ஃபேன்சி சாரிங்கண்ணா.
ஃபேன் சாரி.
ஆமாங்கண்ணா, ஃபேன்சி சாரிங்கண்ணா.
பா சில்வர் ஒரு கோடை
ஏ பாருங்கண்ணா. ஆமாங்கண்ணா, சில்வர் ஒரு கூட ஃபேன்சி சாரிங்கண்ணா இது.
அட்டகாசமாக இருக்கு.
ஏ பாருங்கண்ணா சார், இதெல்லாம் வந்து புது கலெக்ஷன், நியூ கலெக்ஷன்னா தனலட்சுமி டெக்ஸில் மட்டும்தாங்கண்ணா இறக்கிருக்கிறோம்.
இப்போ ட்ரெண்டிங்கு.
வேறு எந்த கடையும் கிடையாதுங்கண்ணா. ஆமாண்ணா, இதெல்லாம் வந்து ட்ரெண்டில் இருக்குங்கண்ணா.
சூப்பர் தம்பி, கிராண்டாக இருக்குது பாருங்க,
இப்போ இங்கே பாருங்கண்ணா, எடுக்காமல் போகவே முடியாதுங்கண்ணா. கண்டிப்பாக இதை வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா எடுக்காமல் கஸ்டமர்ஸ் வந்து போகவே மாட்டாங்கண்ணா.
அருமையாக இருக்குது பாருங்க.
இங்கே பாருங்கண்ணா, ப்ளவுஸோடங்கண்ணா.
பா சூப்பர் தம்பி, கிராண்டாக இருக்குது.
இங்கே பாருங்கண்ணா.
முந்நூறுக்கு என்ன கிட்டு போச்சு?
ஆமாங்கண்ணா, சூப்பராக இருக்குங்கண்ணா.
ஆ
கண்டிப்பாக ஐநூறுரூவாய்க்கு விற்கலாங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா, சூப்பராக இருக்குது பாருங்கண்ணா.
செமையாக இருக்குப்பா. சில்வர் ஒரு கோடை
எப்படி பூவோட எப்படி வந்திருக்கு பாருங்கண்ணா, சில்வர் ஒரு கூட வந்திருக்கு.
கிராண்டாக இருக்குது. வெறும் முந்நூறு.
ஆமாங்கண்ணா, வெறும் முந்நூறுரூவாய்க்கு மட்டும்தாங்கண்ணா.
தீபாவளி புது மாடல் பார்க்கும்போது தனலட்சுமி டெக்ஸ் தான்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா, தனலட்சுமி டெக்ஸ் மட்டும்தாங்கண்ணா, வேற எந்த கடையும் கிடையாதுங்கண்ணா.
வந் வந்தால் புது புது கலெக்ஷன் அடிக்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா.
பா ஓகேப்பா. நெக்ஸ்ட் போகலாமா?
ஆ போலாங்கண்ணா. அடுத்து தீபாவளி புது பாடல வந்து தொட்டா வந்து கரண்ட் அடிக்குங்கண்ணா, பிளாக் கரண்ட்.
பிளாக் கரண்ட் சரியா?
ஆமாங்கண்ணா, பிளாக் கரண்ட். அப்படி தொட்டாவே சும்மா கரண்ட் அடிக்கும்.
அந்த மாதிரி இருக்கு சேலை.
ஆமா, அந்த மாதிரி இருக்குங்கண்ணா. சாரி இங்க பாருங்கண்ணா, சாரி அப்படியே ஒவ்வொரு பீஸும் அப்படியே பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
பா பா
சும்மா அல்வா துண்டு மாதிரி இருக்கு பாருங்கண்ணா.
பா பார்த்தாவே பார்த்திக்கணும். சூப்பருங்க.
எப்படி இருக்கு பாருங்க சாரி, அப்படியே பிளாக் கரண்ட்.
பேரே பாருங்க, பிளாக் கரண்ட்டு
ஆமாங்கண்ணா, தொட்டாவே அப்படியே வந்து திடீர்னு அப்படியே ஷாக் அடிச்சிடும் அப்படியே உடனே.
அந்த மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி.
பா அந்த மாதிரி உடம்பு சிலுக்கும் சேலையை பார்த்தா.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பா சிலுக்கும், கண்டிப்பா சிலுக்குங்கண்ணா.
பா அருமையாக இருக்கு பாருங்க. சூப்பர்ப்பா.
நீங்க பாருங்க, சாரி மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, சாரியை எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்னப்பா ஜரி ஒர்க் வச்சு. ஓகே,
நம்ம தனலட்சுமி டெக்ஸ்ல மட்டும் தாங்கண்ணா கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது.
பக்கா குவாலிட்டியில்.
ஆமாங்கண்ணா, பக்கா குவாலிட்டியில கிடைக்குங்கண்ணா. இங்க பாருங்கண்ணா, ஃபுல்லுமே வந்து ஜருகை வந்துருங்கண்ணா.
சூப்பர் தம்பி.
சாரி ஃபுல்லுமே வந்து ஜருகை வந்துருங்கண்ணா, ஜருகை ஒர்க் வந்துருங்கண்ணா.
இப்போ இதை எவ்வளோக்கு தம்பி விற்கலாம் கொண்டு போனா?
ஆனால் இதை எடுத்துட்டு போனால் கண்டிப்பாக வந்து ஐநூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
ஆனால் நீங்கள் கொடுக்குறது தம்பி வீடியோ சொல்ற ரேட்டு கரெக்டாக இருக்கும்ல?
ஆமாங்கண்ணா, முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்கண்ணா. ஆமாம், கரெக்டாக இருக்குங்கண்ணா, மாறவே மாறாதுங்கண்ணா.
பேச்சு மாறாது.
ஆமாங்கண்ணா, பேச்சு கண்டிப்பாக மாறாதுங்கண்ணா.
தலைமை டெக்ஸாக வார்த்தை சுத்தமாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா, நம்பி வரலாங்கண்ணா.
நம்பி வரலாம்.
இங்கே பாருங்கண்ணா, பிளாக் கரண்ட்.
ஓகே ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
போலாங்கண்ணா. நெக்ஸ்ட்டுங்கண்ணா, நட்சத்திரா சாரிங்கண்ணா.
நட்சத்திரா சரியா?
ஆமாங்கண்ணா, நட்சத்திரா சாரிங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா.
என்னப்பா நட்சத்திரம் மாதிரி மின்னுமா?
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா, நட்சத்திரம் மாதிரி அப்படியே சும்மா கிளு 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 கிளுன்னு மின்னிக்கிட்டே இருக்குங்கண்ணா.
ஓ இப்போ அருமையாக இருக்கே,
சாரி பாருங்கண்ணா, சாரி சாரி அப்படியே ஒவ்வொன்றும் அப்படியே எடுத்து வைக்கும் போது அப்படியே பாருங்கண்ணா, அப்படியே கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம் மாதிரி இருக்கும் அப்படியே.
வித் ஸ்டோனோட.
ஆமாங்கண்ணா, வித் ஸ்டோனோட வருங்கண்ணா.
பா அருமையாக இருக்கு.
இங்க பாருங்கண்ணா, சாரி மட்டும் பாருங்கண்ணா.
புது புது மாடலு.
ஆமாங்கண்ணா, புது மாடல்ண்ணா இது எல்லாமே, புது மாடல் இது எல்லாமே வந்து புது மாடல்.
சூப்பர்ப்பா. இந்த தீபாவளி ட்ரெண்டிங்க.
ஆமாங்கண்ணா, தீபாவளி ட்ரெண்டிங்கே நாம தான், தனலட்சுமி டெக்ஸ் மட்டும்தான்.
ரேட் எவ்வளோ தம்பி?
ஆனால் முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்கண்ணா, முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்கண்ணா இது.
என்னப்பா சொல்கிறீங்க? பா சேலஞ்ச் ரேட்டுப்பா.
இங்க பாருங்கண்ணா. ஆமாங்கண்ணா, தீபாவளிக்கு அப்படியே எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு போய் கட்டிட்டு அப்படியே பட்டாசு வெடிச்சாங்கன்னா தீபாவளியே அவங்க தான்.
அப்படி குழு குழுன்னு ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாம், சும்மா குளு குளு குளுன்னு ஜம்முன்னு இருக்கும். அப்படி எல்லாத்துக்குமே வந்து இது வந்து யூஸ் ஆகுங்கண்ணா. யார் வேணா நம்ம கடையில் வந்து எடுத்துக்கலாம்.
எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸு.
ஆமாங்கண்ணா, ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும்தாங்கண்ணா, ரீட்டைல் கிடையாது.
வீடியோ சொல்கிற ரேட்டு
வீடியோவில் சொல்கிற ரேட்டு மட்டும்தாங்கண்ணா, நாங்கள் மாற்றி சொல்ல ரேட் சொல்ல மாட்டோம். கண்டிப்பாக நம்பி வரலாம் தனலட்சுமி டெக்ஸுக்கு.
நம்பி வரலாம். இந்த நட்சத்திரம் பட்டு முந்நூற்றி இருபத்தஞ்சு.
ஆமாம், முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்கண்ணா நட்சத்திரா பட்டுங்கண்ணா.
பா ஓகேப்பா. நெக்ஸ்ட் போகலாமா?
ஆ நெக்ஸ்ட்டு போகலாங்கண்ணா.
ஓகே.
நெக்ஸ்ட்டுங்க.
ஆனால் நெக்ஸ்ட் வந்து இன்ஸ்டா ட்ரெண்டிங் ஸ்டாரிங்கண்ணா.
இப்போ இன்ஸ்டால் ட்ரெண்டிங்கே போகிறதா?
ஆமாங்கண்ணா, ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிற சாரிங்கண்ணா.
பா,
இன்ஸ்டாவோட ட்ரெண்டிங் சாரி இதெல்லாமே.
இந்த கேட்லாக் எப்படி அப்படியே வந்துருமா?
ஆமாங்கண்ணா, கேட்லாக்கில் இருக்கிற மாதிரியே வந்துருங்கண்ணா. கலர் மட்டும்தாங்கண்ணா மாறும்.
அருமையாக இருக்கு, சூப்பருங்க.
இங்கே பாருங்கண்ணா, கலர் மட்டும்தாங்கண்ணா மாறும்.
பா, பொட்டி கலெக்ஷன் அருமையாக இருக்கு தம்பி.
கேட்லாக்கில் இருக்கிற மாதிரி அப்படியே வந்துருங்கண்ணா. பொட்டிக் கலெக்ஷன் அப்படியே வந்துருங்கண்ணா எல்லாமே.
ரேட்டு தம்பி?
ஆனால் ரேட்டு வந்து முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா.
பா, அவ்வளோதானா?
ஆமாங்கண்ணா, நம்ம தனலட்சுமி டெக்ஸில் வெறும் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு மட்டும் கொடுக்குறோண்ணா.
சாரி பாருங்க, ஆரி ஒர்க் வச்ச மாதிரி அருமையாக இருக்கு.
ஆமாங்கண்ணா, சூப்பராக இருக்கும்ண்ணா.
பா,
இங்கே பாருங்கண்ணா, இந்த மாதிரி சாரி எங்கேயுமே கிடைக்கவே கிடைக்காது.
இந்த தீபாவளி ட்ரெண்டிங்.
ஆமாம், தனலட்சுமி டெக்ஸ் மட்டும்தான்.
ப பழைய மாடல் இதெல்லாம் புது மாடலு.
இதெல்லாம் வந்து புது மாடலு.
புது மாடல் பார்க்கணுமா தனலட்சுமி தான்.
ஆமாம், கஸ்டமருக்கு கஸ்டமர்ஸ்க்கோசரமே வந்து இறக்கிருக்கிறோம் தனலட்சுமியில.
புது புதுசா டே என்னப்பா டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்குமா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, டெய்லி அப்டேட் ஆகிட்டே இருக்குங்கண்ணா.
பா,
இங்கே பாருங்கண்ணா, இந்த சாரியோட ஒர்க்கை மட்டும் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அருமையாக இருக்கு தம்பி, ஜம்முன்னு இருக்கு.
சாரியோட ஒர்க்கு, சாரியோட ஒர்க் மட்டும் பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
பா, சரி, செம கிராண்டாக இருக்கு. இந்த டிசைன்லாம் போகாதப்பா துவைக்கும் போதெல்லாம் பக்கா கேரண்டி.
ஆமாங்கண்ணா, சூப்பராக இருக்குங்கண்ணா. போகவே போகாதுண்ணா. ஆமாங்கண்ணா, பக்கா கேரண்டியில் இருக்குங்கண்ணா.
எல்லாம் மில் கூட்ஸ் தான்.
மில்குட்ஸ் தாங்கண்ணா எல்லாமே. ஆமாங்கண்ணா, நம்பி வரலாங்கண்ணா.
ஓகே, இப்போ நம்பி வரலாம்ப்பா.
தனலட்சுமி டெக்ஸை நம்பி வரலாம்.
புது மாடல், புது கலெக்ஷன்.
ஆமாங்கண்ணா, புது கலெக்ஷன் இது எல்லாமே.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாம்.
ஆனால் அடுத்துங்கண்ணா நட்சத்திர விளக்கு, ஸ்டார் லைட்.
நட்சத்திர விளக்கு. பா, சூப்பர்ப்பா.
ஆமாம் பாருங்க, Star light, நட்சத்திர விளக்கு.
star light கொண்டு போய் நாமளும் ஸ்டார் ஆயிடலாம்.
ஆமா, ஸ்டார் ஆயிடலாம். யாரு கட்டுறாங்களோ சாரி எடுத்துட்டு போய் வாங்கிட்டு போய் விற்கிறவங்களாகட்டும் கட்டுறவங்களாகட்டும் யாரா இருந்தாலுமே ஸ்டார் ஆயிடலாம்.
படப்படன்னு வித்து முன்னேறலாம்.
அடுத்து ஆமாங்கண்ணா, ட்ரெண்டிங் மாடல் இதெல்லாமே வந்து ட்ரெண்டிங் மாடல்ல நம்ம தனலட்சுமி டெக்ஸ்ல மட்டும்தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
பா, ட்ரெண்டிங் மாடல்ப்பா. தீபாவளி புது மாடல் மட்டுமே.
ஆமாங்கண்ணா, புது மாடல் இது எல்லாமே வந்து புது மாடல் தான்.
பா, அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க, ஒரு சாரி உடச்சி காட்டுறேன் பாருங்க.
உடச்சு காட்டுங்க. சரி, நட்சத்திர விளக்கு ரேட்டுப்பா?
சாரி. ஆமாங்கண்ணா, நட்சத்திர விளக்கோட ரேட்டு வந்துங்கண்ணா வெறும் நானூத்தி அஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா.
பா, ரொம்ப சீப்பா.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா, வெறும் நானூத்தி அஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா பொட்டிக் சாரி.
பொட்டிக்கு பொட் அருமையாக இருக்கு.
இங்க பாருங்கண்ணா, எப்படி ஸ்டோன் ஒர்க்கோடு எப்படி வந்திருக்கு பாருங்கண்ணா.
ஸ்டோன் கொட்டாதுலப்பா.
கண்டிப்பா கொட்டாதுங்கண்ணா.
கொண்டு போனால் எழுநூறு எட்நூறு தான்.
கண்டிப்பா. ஆமாங்கண்ணா, கொண்டு போனால் ஏழ்நூறுவா எட்நூறுவாய்க்கு தான் விற்க முடியும்.
படப்படன்னு விற்றுக்கலாம்.
கட கட கடன்னு விற்று போயிடும். போய் எடுத்துட்டு போய் போட்டாங்கன்னாவே வித்துரும் உடனே.
கைராசியான கடை.
ஆமா, கைராசியான கடை நம்ம தனலட்சுமி டெக்ஸ் மட்டும்தாங்கண்ணா.
ஓகேப்பா,
தனம் உங்க வீட்டில் வளரணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம தனலட்சுமி டெக்ஸ்ல எடுத்தீங்கன்னா தனம் உங்க வீட்டில் கண்டிப்பா வளருங்கண்ணா.
சூப்பர்ப்பா. இந்த சாரி நானூத்தஞ்சு ரூபா.
ஆமாங்கண்ணா, வெறும் நானூத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா. நெக்ஸ்ட்டுங்கண்ணா three D queen.
Three D பா, சேலையே த்ரீ டி மாதிரி மின்னுது பாருங்க.
ஆமாங்கண்ணா, த்ரீ டி. பாருங்கண்ணா, சாரி மட்டும் பாருங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, எப்படி மின்னுது பாருங்கண்ணா சாரிலாம்.
லைட் வெளிச்சத்துக்கு. பா, பேருக்கு ஏற்ற மாதிரி சேலை.
இங்க பாருங்கண்ணா, சும்மா கல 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 கிளு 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 கிளுன்னு தான் இருக்கும் சாரி அப்படியே. ஆமாங்கண்ணா, செட்டு செட்டாகவும் வருங்கண்ணா, தனி பீஸாவே எடுத்துக்கலாம்.
ஓ, செட் செட் எடுத்துக்கலாமா?
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா, இந்த மாதிரி செட்டு செட்டாக எடுத்துக்கலாங்கண்ணா.
ரெடி ஸ்டாக்கு.
எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ரேட்டு தம்பி?
ஆனால் இதுவும் வெறும் நானூற்றி அஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா.
இதுவுமே அவ்வளோதானா?
ஆமாங்கண்ணா, வெறும் நானூற்றி அஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா.
சூப்பர்ப்பா.
இது கலர் போன கலர் பிரித்து காய்ச்சிட்டேன், அதனால் இந்த கலர் பிரிக்கிறேண்ணா.
சேலை ஓகே, பல பழக்குது பாருங்க சேலை.
ஒரே கலரே பார்த்தா ஒரே எடுக்க வந்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வந்து எடுத்துகிட்டு போயிடலாங்கண்ணா.
அந்த அளவுக்கு
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா, சாரி மட்டும் பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
பா, அருமையாக இருக்கு.
சாரி பாருங்கண்ணா.
புது மாடல்
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா, சாரியை பாருங்கண்ணா, சும்மா எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஜம்முன்னு இருக்குப்பா.
சும்மா அப்படியே லைட்டு வெளிச்சு அப்படியே மின்னுது, அப்படியே கிளு கிளு கிளுன்னு அப்படியே மின்னுங்கண்ணா அப்படியே.
பல பலன்னு
ஆமாங்கண்ணா, வெறும் நானூத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா.
நம்ம தனலட்சுமி டெக்ஸ்ல
ஆமாங்க, நம்ம தனலட்சுமி டெக்ஸில் வெறும் நானூத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா.
புது மாடல் வந்தானா உடனே
ஆமாங்கண்ணா, புது மாடல் தாங்கண்ணா.
பழைய ஸ்டாக்லாம் எதுவுமே கிடையாதுண்ணா. பழைய மாடல்லாம் புது மாடல் மட்டும்தான். நான் புதுசாக நம்ம கஸ்டமருக்கோசரம் இறக்கி இருக்கிறோம் நம்ம தனலட்சுமி டெக்ஸில்.
ஓ
நெக்ஸ்ட்டுங்கண்ணா வெண்ணிலா க்ரீம். எப்படி பேர் பார்த்தீங்களா?
வெண்ணிலா இப்போ ஐஸ்கிரீம் மாதிரி.
வெண்ணிலா. ஆமாம், ஐஸ்கிரீம் மாதிரி வெண்ணிலா க்ரீம்.
பா அருமையாக இருக்குது தம்பி.
இங்கே பாருங்க, உன்னோட ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க சாரியை.
அப்படி பாக்ஸ் கிஃப்ட் மாதிரி.
ஆமாம், கிஃப்ட் மாதிரி. இங்கே பாருங்க, சாரி மட்டும் பாருங்க, எப்படி கவரில் இருக்கும்போதே சாரி எப்படி கண்ணில் எடுத்து அப்படி ஒத்திக்கலாம் மாதிரி இருக்கும்.
சூப்பர்ப்பா. பா இதெல்லாம் பொட்டி கலெக்ஷனு.
ஆமாம், பொட்டிக் கலெக்ஷன் தான். இங்கே பாருங்க,
இதெல்லாம் பெரிய பெரிய கடை எடுத்து வச்சுக்கோங்க, ஆயிரம் ரூபா ஏழு எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக சொல்லுவாங்க. நம்ம கடையில் எவ்வளோ தெரியுங்களா?
எவ்வளோங்க?
நம்ம கடையில் இது வெறும் நானூற்றி பதினஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா.
இப்போ என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, வெறும் நானூற்றி பதினஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா, அதிகமாகலாம் இல்லவே இல்லைண்ணா.
பா கேட்லாக் மாடல் அப்படியே
ஆமாங்கண்ணா, கேட்லாக் மாடல் அப்படியே வந்துடும்.
நானூற்றி பாஞ்சு ரூபா.
ஆமாங்கண்ணா, கலர் நிறையா கலர் இருக்குது, இது ஒரு கலர் தான்.
ஓகேப்பா, வந்து அள்ளிக்கலாம்.
இந்த மாதிரி வந்து பல விதமான கலர் இருக்குது. ஆமாங்கண்ணா, அள்ளிக்கலாம், கிள்ள முடியாது, அள்ளி தான் போகணும். தனலட்சுமி டெக்ஸ் வந்துட்டாவே.
சூப்பர்ப்பா.
நான் நெக்ஸ்ட் போகலாங்கண்ணா.
நெக்ஸ்ட் போகலாமா?
நெக்ஸ்ட்டுங்கண்ணா கலர் ஸ்ப்ரே.
ஓகேங்க.
இங்கே பாருங்கண்ணா, கலர் ஸ்ப்ரே.
இது புது மாடலு.
ஆமாங்கண்ணா, இதெல்லாமே புது மாடல்ண்ணா, நேற்று வந்த கலெக்ஷன்ண்ணா இதெல்லாமே.
சூப்பர் தம்பி. ட்ரெண்டிங்
வாரம் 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 இறங்கிட்டே இருப்போம். இதையே நீங்கள் வந்து ஒரு பத்து நாள், ஒரு அஞ்சு நாள், ஒரு வாரம் விட்டு கழிச்சு வந்தீங்கன்னா இது கிடைக்காது கண்டிப்பாக உங்களுக்கு.
புதுசு புதுசாக. ஓ மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்கண்ணா, மாறிக்கிட்டே இருக்கும் கண்டிப்பாக.
சூப்பர் தம்பி.
இதை பாருங்கண்ணா, கலர் ஸ்ப்ரே. இது பேர் வந்து கலர் ஸ்ப்ரே. நம்ம தனலட்சுமி டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும்.
சேலை ஜம்முன்னு இருக்க.
ஆமாங்க, ஜம்முன்னு தான் இருக்கும், கம்முன்னு இருக்காது.
சூப்பர் தம்பி.
இங்கே பாருங்கண்ணா, வெறும் ஐநூற்றி பதினஞ்சு ரூபா மட்டும்தாங்கண்ணா.
ரேட்டு தம்பி ஐநூற்றி பாஞ்சு ரூபாயா?
ஆமாங்கண்ணா, வெறும் ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு மட்டும்தாங்கண்ணா.
இல்லை இதிலே பாருங்க, கம்பி வச்ச டிசைன் மாதிரி அழகா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா. பாருங்கண்ணா, சாரி மட்டும் பாருங்கண்ணா.
ஐநூற்றி பாஞ்சு ரூபா அள்ளிக்குவாங்கப்பா.
ஆமாங்கண்ணா, கிள்ளிட்டுலாம் போக மாட்டாங்கண்ணா, கண்டிப்பாக அள்ளிட்டு தான் போவாங்க சாரி.
புது புது மாடல்ல
ஆமாங்கண்ணா, புது புது மாடலில். இதையே வந்து ஆயிரம் சாரி வேணும் எனக்கு, ஐநூறு சாரி வேணும் அப்படின்னா உடனே எடுத்துக்கலாம் ஸ்டாக்.
உடனே ரெடி ஸ்டாக்.
ஆமாம், உடனே எடுத்துக்கலாம்.
சரி தம்பி, இதை ஆஃபர் கொடுக்கணும்னு சொல்லி எந்த ஆஃபரு?
ஆனால் ஆஃபர் வந்து என்னன்னாங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மினிமம் ஆர்டரு.
ஓ எல்லாம் கலந்து, எல்லா சேலைட்டையும் கலந்து.
ஆமாங்கண்ணா, எல்லாமே கலந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க அப்படின்னா வந்து பாருங்கண்ணா, பூனம் சாரி.
பூனம் சேலை.
ஆமாங்கண்ணா, அஞ்சு சாரி வெறும் அஞ்சு ரூபாங்கண்ணா.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, அஞ்சு சாரி வெறும் அஞ்சு ரூபாங்கண்ணா.
அப்பா ஓ ஐயாயிரம் பில் போட்டால் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு அஞ்சு போனோம்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, அஞ்சு ரூபா கொடுத்துட்டு அஞ்சு பவுனை வந்து எடுத்துக்கலாங்கண்ணா.
இதை பத்தாயிரம் பில் போட்டா
பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டால் பத்து ரூபா கொடுத்துட்டு பத்து பவுன் எடுத்துக்கலாங்கண்ணா.
அப்பா பாஞ்சாயிரத்துக்கு போட்டா
பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தா பதினஞ்சு ரூபா கொடுத்துட்டு பதினஞ்சு பவுன் எடுத்துக்கோங்க.
அப்படி போயிட்டே இருக்கும்.
ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா, ஆஃபர் மேலே ஆஃபர்.
ஆஃபர் மேலே ஆஃபர். கஸ்டமர் அள்ளிக்கலாம்ப்பா.
ஆமாங்கண்ணா, கிள்ளிட்டு போக மாட்டாங்க, அள்ளிட்டு தான் போவாங்க கண்டிப்பாக கஸ்டமர்ஸ் வந்தாங்கண்ணாவே.
ஓகேப்பா, சூப்பர் தம்பி.
நெக்ஸ்ட்ண்ணா ஸ்ட்ராபெரி சில்க்ஸ்.
ஸ்ட்ராபெரி
ஆமாங்கண்ணா, ஸ்ட்ராபெரி சில்க்.
அப்பா கலர் கலராக மின்னுது பாருங்க, ஐஸ்கிரீம் மாதிரி.
ஆமாம், கலர் கலராக இப்படி மின்னும் பாருங்க.
ஸ்ட்ராபெரி சில்க்கு அருமையாக இருக்கு.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா, ஸ்ட்ராபெரி சில்க்.
இதில் எவ்வளோ தம்பி? ஒரு ஆயிரம் ரூபா சொல்லுவீங்களா?
ஆனால் நீங்களே சொல்லுங்க, ஆயிரம் ரூபாங்களா? ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சாரி எடுத்துடலாம்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சாரி எடுத்துடலாம்.
பா அப்படின்னா ஒரு சேலை எவ்வளோ தம்பி?
வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான்.
அப்பா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுப்பா.
ஆமாங்கண்ணா, வெறும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் நம்ம தனலட்சுமி டெக்ஸில் கொடுக்குறோம்.
புது மாடல்.
ஆமாங்கண்ணா, புது மாடல். இங்கே பாருங்க, இந்த கலரை பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கலரை பாருங்க.
பா,
ஏங்க ஸ்ட்ராபெரி சில்க்ஸை வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
அந்த மாதிரி
இங்கே பாருங்க, கலரை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அருமையாக இருக்குப்பா.
இங்கே பாருங்க, இது ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்க.
தீபாவளி ட்ரெண்டிங்.
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் வந்து தீபாவளி ட்ரெண்டிங் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து வியாபாரிங்க பார்த்துட்டாங்கனாவே போதும், உடனே வந்து எடுத்துக்குவாங்க.
சூப்பர்ப்பா. கஸ்டமர் அள்ளிக்கலாம்.
ஆமாம், கிள்ள மாட்டாங்க, அள்ளிக்குவாங்க.
பா, பல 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 பலன்னு இருக்குது சேலை.
இங்கே பாருங்கண்ணா, இங்கே பாருங்க, சாரி மட்டும் பாருங்க. இங்கே பாருங்கண்ணா.
வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா, சாரி மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க, ப்ளவுஸ் பாருங்க, அட்டாச் ப்ளவுஸ் வந்துடும்.
ஜம்முன்னு இருக்கு. Trending model.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா.
இந்த மாதிரி புது மாடலா உடனே வந்துடலாம்.
ஆமாங்கண்ணா, உடனே நம்ம Dhanalakshmi Tex.
Okay, Hotspot சூப்பர் தம்பி.
Next hotspot. ஆமாங்கண்ணா, ஹாட்ஸ்பாட் இங்கே பாருங்க.
பா, இது புது மாடலு அருமையாக இருக்குப்பா.
ஆமாங்கண்ணா, புது மாடல் ஹாட்ஸ்பாட் பேர்.
இது ட்ரெண்டிங்க.
ஆமாங்கண்ணா, இதுவும் ட்ரெண்டிங் தாங்கண்ணா.
ஓகேப்பா,
இங்கே பாருங்கண்ணா எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கண்ணா.
ஜம்முன்னு இருக்கு.
சாரி அள்ளிக்கலாம், கில்லெல்லாம் முடியாது.
வந்தால் அள்ளிக்கலாம்.
தனலட்சுமி டெக்ஸ் வந்துட்டீங்கன்னாவே அள்ள வேண்டியதுதான். இங்கே பாருங்க சாரியா,
பா ஓகேப்பா, அருமையாக இருக்கு.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி.
ஜம்முன் ஜம்முன்னு இருக்குப்பா. Pure wholesale rate.
ஆமாங்கண்ணா, பியூர் ஹோல்சேல் ரேட் நம்ம தனலட்சுமி டெக்ஸில் மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது.
ஓகே சரி தம்பி, கலெக்ஷன் காட்டுனீங்க, கஸ்டமர் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆ என்ன சொல்லணும்னா, நேரில் வந்து தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி வந்து துணியை மெட்டீரியலை வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். எங்களுக்கும் வந்து நேரில் வந்து எங்களோட கடையை வந்து விசிட் பண்ணிட்டு பார்த்துட்டு போகிற கஸ்டமர்ஸுக்கு எங்களுக்கும் கொஞ்சம் வந்து திருப்தியாக இருக்குங்கண்ணா.
நம்பி வரலாம்,
நம்பி வரலாம். ஆமாங்கண்ணா, தனலட்சுமி டெக்ஸ் பொறுத்தவரை நம்பி வரலாங்கண்ணா.
வெற்றி நிச்சயம்.
வெற்றி நிச்சயம், கண்டிப்பாக வெற்றி நிச்சயங்கண்ணா, கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே ஓகேப்பா
இன்னொன்று என்னன்னா அப்படின்னாங்கண்ணா வந்து நம்ம வந்து கால்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியல, கொஞ்சம் பிஸியாக இருக்கோம், இன்னொரு கஸ்டமர்ஸை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் அட்டன் பண்ண முடியாதுன்னா யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம் அப்படின்னா. நாம வந்து அட்டன் பண்ண முடியல அப்படின்னாலும் நாமளே நீங்கள் கால் மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா நாமளே அதை வந்து ஃபோன் பண்ணி மறுபடியும் வந்து என்ன ஏதுன்னு கேட்டு விவரம் பண்ணிக்கிட்டு நாம் வந்து ஆர்டர் எடுத்துக்கோங்கண்ணா கண்டிப்பாக.
ஓகேப்பா, நம்பிக்கையான கடை தனலட்சுமி டெக்ஸ்.
அவ்வளோதாங்கண்ணா, நம்பிக்கையான கடைங்கண்ணா நம்ம தனலட்சுமி டெக்ஸ். ஆமாங்கண்ணா, நன்றி.
ஓகே, நன்றிப்பா.